திருச்சி மாவட்டம் தொட்டியம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஏலூர்பட்டி, மேக்கல் நாயக்கம்பட்டி, குளத்துப்பாளையம், முருங்கை ஆகிய ஊர்களில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக வீடுகளில் பூட்டை உடைத்து திருடி சென்றவர்கள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். திருடிய நபர்களை கண்டுபிடிக்க திருச்சி எஸ்பி வருண்குமார் உத்தரவிட்டார். அதன்படி முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார் ஆலோசனைப்படி தொட்டியம் காவல் ஆய்வாளர் ஞானசேகர் தலைமையில் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் வேட்டாம்பாடி செல்லப்பா காலனியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மற்றும் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுகா வாழவந்தியை சேர்ந்த அருண்குமார் என்கின்ற புழுவெட்டுக்குமார் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரித்ததில் இவர்கள் இருவரும் ஏலூர்பட்டி மேய்க்கநாயக்கம்பட்டி பகுதியில் நடைபெற்ற பல்வேறு திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதாக காவல்துறைக்கு தெரியவந்தது. அவர்களை மேலும் விசாரித்ததில் இவர்களிடமிருந்து 44 பவுன் நகை பறிமுதல் செய்யப்பட்டது. இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தொட்டியம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஏலூர்பட்டி மேக்கநாயக்கம்பட்டி பகுதியில் பல்வேறு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்யப்பட்டது.